அனைவருக்கும் வணக்கம். Aathirai Tamil சேனலில் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான பரிபாடல் நூலை பற்றி பார்க்கலாம். இது ஒரு இசைப்பாடல் நூல்னு சொல்லுவாங்க. மதுரையாறு மதுரையாறு திருமால், முருகன் போன்றோரை பற்றியும் அவர்களினுடைய சிறப்பு பாடல்கள் வந்து இந்த நூலில் இடம்பெற்றிருக்கு. இதனோட அடி வரையறை வந்து இருபத்தஞ்சி அடியிலிருந்து நானூறு அடி வரை இருக்கும். இந்த நூலை வந்து ஓங்கு பரிபாடல் என்று புகழக்கூடிய நூல் வந்து இந்த எட்டு எட்டு தொகை நூல்களில் ஒன்றான பரிபாடல் வந்து புகழுடைய ஓங்கு பரிபாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்த பாடல்கள் வந்து எழுபது. கிடைத்திருக்கிறது வந்து நம்மளுக்கு இருபத்தி ரெண்டு மட்டும்தான் கிடைச்சிருக்குது. அதில் வந்து திருமால் பற்றி ஆறு பாடல்கள், முருகன் பற்றி எட்டு பாடல்கள், வையை பற்றி ஆறு பாடல்கள், மொத்தமாக கூட்டினா இருபத்தி ரெண்டு பாடல்கள் வந்துடும். பரிபாடல் நூலை தொகுத்தவர் வந்து கீரந்தையார் என்று கூறப்படுகிறது. பரிபாடல் நூலை தொகுப்பித்தவர் யார் என்பது உறுதியாக தெரியவில்லை. தொகுத்தவர் வந்து கீரந்தையார் என்று கூறப்படுகிறது. ஆனால் நூலை வந்து தொகுப்பித்தவர் வந்து யார் என்று உறுதியாக தெரியவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.